நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஜூலை ஏழு வரைக்கும் ராசிகள் பனிரெண்டு ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம் வாங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம். ராசியில் குரு பகவான் இருக்கிறார். பதினொன்னில் ராகு பகவான், பத்தில் சனி பகவான். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களுடைய நிலையை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். இது வந்து கோச்சாரம் தான், ஒரு முப்பது சதவீதம் தான் இது கை கொடுக்கும். எழுபது சதவீதம் உங்களுடைய தசா பிறப்பு ஜாதகத்தினுடைய தசா புத்தி இப்போ என்ன நடக்கும் அதுபடி தாங்க நடக்கும். ராசியில் குரு பகவான் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் நினைத்த காரியங்கள் கைகூடும். நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு சூழல். இரண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருப்பதால் நல்ல நயமாக பேசி காரியத்தை சாதிப்பீங்க. ரெண்டு குடையவன் மூணுக்கு போயிட்டார், ஒன்றும் குறை கிடையாது. வருமானத்திற்காக நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்கள் தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் உங்கள் முயற்சி பலிதம் சரியாகி நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பது, சிம்மத்தை சனி பார்ப்பது சரியா சரிதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். இந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் சுகவாசிகளாக இருக்க முடியாது. சுகவீனம், சுகத்தில் பிரச்சனைகள். ஐயோ ரெஸ்ட் எடுக்க முடியலைங்க, ஒரே டென்ஷன் டென்ஷன் சரியாக இருக்குது எனக்கு. வேலையிலையும் சரி, உத்தியோகத்துக்கு வீட்டுக்கு வந்தால் வேலை, இதே வந்து ஒரு சுகமே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாலாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது பிரச்சனையான ஒரு நேரம். அது மட்டும் இல்லை, உடம்பு முடியாமல் போடும், தேக ஆரோக்கியம் இடம் கொடுக்காது. உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலின்னு ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தேக ஆரோக்கியம் இடம் கொடுக்காது. இல்லை சின்ன வயசாக இருக்கிறவங்க வேலையில் பிஸி ஷெடியூலாக இருப்பீங்க, டைட்டாக வேலை பார்த்து ஐயோ என்னங்க வேலை இதுப்பா, செய்ய செய்ய மாளலைங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வேலை பளு இருக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா போகுமானா வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். எச்சரிக்கையாக இருக்கணும். முதல்ல தாய்க்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து போய் செலவு பண்ணுவீங்க, மருத்துவ செலவு ஏற்படும் தாய்க்கு. வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க, ஒரு மாதத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு, அது வந்து ஒரே வாரத்தில் காலி பண்ணுறோம். ஒயர் திடீர்னு பற்றிக்கவும் ஒயர் மாற்றணுன்னுவாங்க, இல்லை இப்போ இப்போ ப்ளம்பிங் ஒர்க்கு குழா உடஞ்சி போச்சு, இவ்வளோ நீட்டு குழா மாற்றணும்பாங்க. இப்படி ஏதாவது எந்த ரொம்ப எசென்சியலான ஒரு விஷயமோ அதை மட்டும் கையில் எடுத்து செய்யுங்க. எல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும், எது எல்லாத்தையும் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு காசு இருக்காது, பணம் ரெட்டிப்பு செலவாகி உங்களுக்கு டென்ஷன் ஆக்கிடும்னு சொல்லுவோம். அப்புறம் நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், உங்களுக்கு பிபி சுகர் எகிற ஆரம்பிச்சிடும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும், உங்கள் உடம்பும் போய் நீங்களும் மருத்துவ செலவு வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்க நானும் படிக்கிறேன்ற பேர் வழி படிப்பாங்க, ஆனால் மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. அதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால், ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தால் இந்த வாரம் நீங்கள் நினச்சது சாதிக்க முடியும். எதிர்பார்த்ததை விட வெற்றிகள் அதிகமாக குவிக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். அதாவது உடம்பு சுகம் இல்லை, அதாவது தேக ஆரோக்கியம் சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மனதளவில் பா பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கக்கூடிய, ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் உங்களுடைய அவங்களால கௌரவம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து இது வரைக்கும் எதாவது பிரச்சனையாக இருந்திருக்கலாம், இப்போது சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த பழைய சொத்து இது வரைக்கும் பிரிக்காமல் இருந்தால் அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணம். கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரம். மொத்தத்தில் எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய தருணம் இது, வாரம் இது என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்ற மாதிரி ஒன்பதை குரு பார்த்ததுன்னு சொன்னால் பாக்கியம் ஈஸிலி டு கெட். எதையும் நாங்கள் போராடி ஜெயிக்கலைங்க, எல்லாம் தானாக நடக்குதுங்க. நான் முயற்சி பண்ணேன், ஆனால் முயற்சி பண்ணாதத விஷயங்களும் சில விஷயங்கள் கைகூடி வருதுங்க. அப்படி என்ன பாக்கியம்? ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். போன ஜென்மத்து பலன்படி நீங்கள் இதை இப்போ நல்லா நல்லது நடக்கணும் அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக அனுபவிக்க பிறந்தவர்கள். ஒரு சிலர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு சிலர் உயர்கல்வி படிக்கிறதுக்காக வெளிநாடு போவீங்க, அப்படி போனால் கூட அது அற்புதங்க, சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்து வக்ரகதியில் இருக்கிறதால தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கும். சொந்த தொழிலாகட்டும், அரசு உத்தியோகமாகட்டும், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லோருக்குமே இந்த வாரம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். சின்சியாரிட்டி, டெடிகேஷன், நிர்வாகம் என்ன சொல்கிறதோ அதுபடி செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு பெயர் காப்பாற்றப்படும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தைக்கு கூட சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், வந்து சரியாகலாம். இந்த பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். செவ்வாய் பகவான் பன்னிரெண்டில் இருப்பதால் ச சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படும். அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். மொத்தத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்கும், எந்த குறையும் கிடையாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.